எப்ப பார்த்தாலும் இந்த போனை நோண்டுறது, யாருக்காவது பேசுறது, இதே தான் வேலையா? வீட்டு வேலை எதுவுமே பார்க்க மாட்டியா நீ? வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் த. வேலையெல்லாம் முடிச்சாலும் காஞ்ச துணிலாம் இருக்கு, அதெல்லாம் அயன் பண்ணி வைக்கலாம். என் புள்ள துணி இருக்கு, வெளியே போயிட்டு வரான், அதெல்லாம் அயன் பண்ணி வைக்க வேண்டியதானே? மார்க்கெட்டுக்கு தானே போறாரு, அதுக்கே அயன் பண்ணணும். அவருக்கே பிடிக்காத அயன் பண்றது, வேணாம் பாரு. அவன் எல்லாம் வேணாம் தான் சொல்லுவான், பொண்டாட்டி கஷ்டப்படுன்ட்டு. நீ தான் எல்லாம் பார்த்து செஞ்சு கொடுக்கணும். ஆமா, இந்த மாமியாருங்களுக்கு இதே தான் வேலை. புருஷனை நல்லா கவனிச்சா நல்லா கவனிச்சிட்டேன், கை குள்ளார் போட்டுக்கிட்டேன், நம்ம சொக்கு பொடி போட்டாங்க அப்படின்னு சொல்லிடும். நல்லா கவனிக்கலைன்னா இது மாதிரி சொல்லிடும், புருஷனை கவனிக்கவே இல்லை, சாப்பாடு போடல, கவனிக்கல, இழைச்சிட்டான் அப்படின்னு. இதுங்களை திருப்தி திருப்தி பண்ணவே முடியாது. என்னடி நான் பேசிட்டே இருக்கேன், அமைதியா இருக்க, என்ன உள்ளார என்னை திட்டுறியா? நான் ஏன் உங்களை திட்டுறேன்? அது மாதிரி ஒரு கால் நான் நினைக்கவே மாட்டேன். சரி போய் என் புள்ள துணி இருக்கு, அப்படியே அயன் பண்ணிட்டு உங்க மாமனார் துணி அதே அயன் பண்ணிரு. ஆமாவளா, அப்படியே என் பட்டு சேலையும் இருக்கு, அதே அயன் பண்ணி கொடுத்துரு. உங்களுக்கு வேலை செய்யறதே பெருசு, இது துணி வேற அயன் பண்ணி கொடுக்கணுமாக்கும். என்ன யோசிச்சுட்டே இருக்க? போய் மடபடன்னு வேலையை பாரு போ. மாமா துணியா நீங்க அயன் பண்ணிக்கோங்க அத்தை. என் வீட்டுக்கார துணி நான் அயன் பண்ணிக்கிறேன். கையை பத்தியா இல்லையா? குச்சி வச்சு நடக்க முடியாம நடந்துட்டு இருக்கேன். நான் எப்படி நின்றுட்டு அயன் பண்ண முடியும் சொல்லு பாப்போம். நான் நல்லா இருக்க வரைக்கும் நீ தான் செய்யணும் எல்லாம். சரி த, ரெண்டு பேர் துணி நான் அயன் பண்ணி வச்சுறேன். சரி இரு, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், மறந்துட்டேன். இப்போ யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்த நீ? நீங்க தானே காதால கேட்டீங்க, இப்போ யார்ட்டும் கேட்குறீங்க? ஏய் பதில் சொல்லுடி, யார்கிட்ட பேசிட்டு இருந்த? எங்க அம்மா கூட தான் பேசிட்டு இருந்தேன். அம்மா கூட ஃபோன் பேசினியா? என்ன சொன்னாங்க? என்ன சொல்லுவாங்க, எங்க அப்பா சீக்கிரம் சொத்து பிரிக்கிறாராம், அதை பத்தி தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. எங்க அம்மா அப்பாட்ட சொல்லியிருந்தாங்களாம், சீக்கிரம் சொத்தை பிரிச்சுங்க, நமக்கு வயசாகுது அப்படின்னு. அதனால அம்மா அதை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. என்னது, சம்மந்தி வீட்டுல சீக்கிரம் சொத்து பிரிக்கிறாங்களா? என்னத்த வாயெல்லாம் பல்லா இருக்கு, இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்க, இனிமேட்டு வாயெல்லாம் பல்லாதான் இருக்கும். எனக்கு வேலை நிறையா இருக்கு, நீங்க எப்படியே சிரிச்சுட்டே இருங்க, நான் போய் அயன் பண்றேன். ஏமா நீ செய்யற? மாமியார் இருக்காரு, நான் எதுக்கு இருக்கேன்? குடு, நான் எல்லா வேலையும் நான் பாத்துறேன் இனிமேட்டு. அப்படியாத்த நீங்க பாக்குறீங்களா? அந்தாம்மா, உனக்காக நான் பார்க்காம வேற யார் பார்க்க போறா சொல்லு? பொண்ணு கெட்டிக்காரி. வேணாத்த, உங்களுக்கு இப்பதான் கால் கட்டு சரியாயி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நல்லா நடக்கிறீங்க. நீங்க ஏன்ட்ட வேலை பாக்குறீங்க? நான் பாத்துக்கிறேன் விடுங்க. ஊ நின்னுக்கிட்டே அயன் பண்ணணும், பரவாயில்ல விடுங்க, நானே பாத்துக்கிறேன். நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேம்மா. அயன் பண்றது, பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, சமைக்கிறது எல்லாம் நானே பாத்துக்கிறேன். சரியா? நீ போய் நல்லா படுத்து தூங்கு. ஓகே முடியலங்கிறீங்களே ஏன்தான் நீங்க? இப்ப சரியாயிடுச்சு, நல்லா நடக்கிறேன். இப்ப என் காலை பாரேன். பாரு, என் கால் சரியாயிடுச்சுல, பாத்தியா? வேண்டாமா விடு, அத்தை நானு எல்லாமே நான் செஞ்சுக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்தா. நான் மாமியார் ரொம்ப பாசம் புளிது என் மேல. என்ன விஷயம்? ஆமா, அப்பா இப்ப சொத்தை பிரிக்கிறாங்கன்னு சொன்னேல, அதுக்கு தான் மாமியார் இப்படி பாசம் பொழியுது. எனக்கும் சொத்தை பிரிச்சு கொடுப்பாங்க, நிறைய பங்கு கொடுப்பாங்கன்னு மாமியாருக்கு ஒரு சந்தோஷம். சரி சரி, இப்படியே இருக்கட்டும். இதை வச்சே ஓட்டியே மாமியார் கிட்ட வேலையை நிறைய வாங்கிக்கலாம். நான் சமைச்சிட்டேன், பாத்திரம்லாம் விளக்கிட்டேன். த அயன் பண்ற வேலை தான். நாளையிலேருந்து உன் வேலை எல்லாம் முடியுது. நாளையிலேருந்து நான் தான் சமைக்க போறேன், பாத்திரம் விளக்க போறேன், எல்லாம் செய்ய போறேன். அயன் பண்றதானே, இதையும் நான் செஞ்சுறேன் விடு. அந்த உன் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் என்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சு கொடுத்துரு. இல்லைன்னா சொல்லு, நானே செஞ்சு தரேன். ஐயோ வேணாத்த, அதெல்லாம் நான் என் பிள்ளைங்களுக்கு நானே செஞ்சு கொடுத்துறேன். உங்களை அதை கஷ்டப்படுத்த விரும்பல. சரிம்மா, நீ போய் கட்டில நல்லா காலை நல்லா நீட்டி விட்டு நல்லா கொட்டோட தூங்குமா போ. நான் எல்லா வேலையும் பாத்துறேன், முடிச்சிடறேன். சரியா? பிள்ளைங்க வந்தோடனே நானே உன்னை எழுப்பிடுறேன். சரியா? அத்தை, இன்னைக்கு பிள்ளைங்க வடை கேட்டிருக்காங்க, அதான் சீக்கிரம் எல்லாம் செய்யணும். அது எதுவும் செய்ய வேணாமா. வடைக்கு மாவாட்டி வெங்காயம் அரிஞ்சு வச்சு மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு நான் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன். வடையை மட்டும் நீ எண்ணெயில போட்டுரு. ஆ அப்படியா அத்தை? வடை மாவு எல்லாம் அரைச்சி வெங்காயம் நறுக்கி வைக்கிறீங்களா? சரி த, சரி த, எல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க அத்தை, அப்பதான் வடை நல்லா வரும். ம் சரிம்மா, நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நானும் செஞ்சுறேன். ம் சரிங்க அத்தை. நல்லா வடை செஞ்சா ஃப்ரிட்ஜில் வைக்காத, அது கூலிங்கானா எல்லாத்துக்கும் சளி பிடிக்கும், அப்படி பிடிக்கும். இப்போ பாத்தியா மாத்தி பேசுது. மாமியார் கறிக்கு சொத்து வந்தோடனே பாரு என்னென்ன மாத்தி மாத்தி பேசுது, என்னென்ன செய்யுதுன்னு. அம்மா இங்க நின்னுட்டே இருக்க, போ, உனக்கு காலை வேற வலிக்கும், போய் படுத்தா போத்தா. ஆ சரிங்க அத்தை, நான் போய் படுக்கிறேன். மத்தியானம் மாமா வந்து எழுப்பிடுங்க, மாமாக்கு சாப்பாடு பரிமாறணும். ஆ உன் மாமனாருக்கு நானே பரிமாறுறேன், சரியா? நீ போ. ஆ சரி தா. ஐயே என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. சரி நமக்கு ரெஸ்ட் கிடைக்குது, வா போய் படுப்போம். இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடக்கூடாது. ஐ எஸ்கேப் ஜாலி. ஆ எத்தனை வருஷம் ஆகுது சம்மந்த வீட்டில் சொத்தை பிரிக்கிறேன் சொத்தை பிரிக்கிறேன்னு இன்னும் பிரிக்காம இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஒரு முடிக்கு வருது. எப்பா மனசுக்கே ஒரே சந்தோஷமா இருக்குமா விஷயத்த சொல்லவும். அமலாக்கு சொத்து வந்தா என்ன, எல்லாம் நமக்கு தானேமா. நானும் நினைச்சேம்மா மருமகள் அவ்வளோ வேலை வாங்குவா, இப்போ என்ன நான் தானே செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாளேன்ட்டு. நீ வேற எல்லாம் காரணத்துக்காக தாமா இப்படி. நீ போய் உள்ளார பாத்திரம்லாம் விளக்கி போடு, நான் எல்லாம் சமைச்சு வச்சுறேன், சரியா? என்னது நான் செய்யணுமா? இனி செய்யாத, நீ ரெஸ்ட் எடுமா அப்படிம்பிய. நீ ஏண்டி இந்த அம்மா போட்டு வேலை வாங்குற? இல்லாம என்னால் எப்படி வேலை செய்ய முடியும்? எனக்கே வயசாயிடுச்சே. உன் மருமக தான் சொல்லிட்டு போனாலே சாப்பாடெல்லாம் நான் வச்சுட்டேன் பாத்திரம் விளக்கிட்டேன்னு, அப்புறம் ஏன்டி எனக்கு வேலை வைக்கிற? சில எல்லாம் சாப்பிடலாம் நினைக்கிறியா? அதான் இனிமேட்டு ஆகாது. சரி அவ தான் சமைச்சிட்டேன் பாத்திரம் விளக்கிட்டனால போய் துணியா துவ போ. என்னாலே கீழே குனிய முடியாது. உன் அம்மா நானு, இனி இப்படி வேலை வாங்குறியே, இது நியாயமா? கீழே குனிஞ்சு வேலை செஞ்சாதான் முட்டி கால் கை வலிலாம் சீக்கிரம் போகும். போமா போய் டக்குன்னு துவச்சிட்டு வா, அப்பதான் உனக்கு சோறு, இல்லைன்னா சோறு கிடையாது. போ. எனக்கு இம்புட்டு வேலை வைக்கிற, ஆனா நீ வேலை செய்யாம நிக்கிற. எனக்கு தான் உள்ள அயன் பண்ற வேலை இருக்கே, உனக்கு தான் அயன் பண்ண தெரியாது, இல்லைன்னா உன்னை அமுச்சு விட்டுருவேன். எனக்கு அந்த வேலை இருக்கே, நான் போய் பார்க்கணும்ல. அவ சொத்து நம்ம கை கிடக்கிற வரைக்கும் இனிமேல் நம்ம தான் எல்லா வேலையும் செஞ்சாகணும். அவளை ராணி மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் சொத்து வந்ததுக்கப்புறம் அவளை எப்படி பார்த்துக்கணும் நான் பார்த்துக்கிறேன், சரியா? போய் நீ போய் துணியை துவ போ. தண்ணி வரங்காட்டி துணியை துவச்சி முடிச்சிருமா, நான் உள்ளார போய் அயன் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? ம் சரி. நல்லா அடிச்சு துவைக்கணும், அழுக்கு போகணும் பார்த்துக்கோ. நீ பாட்டுக்கு முக்கி எடுத்து அலசிட்டு வந்தா அப்புறம் அவ்வளோதான், மண்டையில கொட்டி போடுவேன் பார்த்துக்கோ. ஆமா. ஆ எப்பா முடியல. சரி நல்லா துவைச்சிட்டு வரேன். ம் ஆகட்டும் ஆகட்டும், போ போ சீக்கிரம். வீட்டில் வந்து நீ ஒரு வேலையும் செய்யக்கூடாதுமா அப்படிங்கிறவ இப்போ வந்து எவ்வளவோ மாறிட்டா. ஒரு சொத்துக்காக தாயவே இப்படி வேலை வாங்குறாளே, இவளாம் என்ன ஜென்மமோ தெரியல. வேலை செஞ்சாதான் சோறுங்கிறா, என்ன பண்றது, செய்யணுமே. சோத்துக்காக இவகிட்ட சிங்கி அடிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம பொழப்பு நார பொழப்பாயிடுச்சே. ஆமா நின்னுட்டே இருக்க, சட்டுன்னு போறியா இல்லையா? அச்சோ சட்டுன்னு போகணும், இல்லைன்னா அடுத்த வேலை ஏதாவது வச்சிருவா. சரி உள்ள நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, போய் பார்ப்போம். அதான் மாமியார் வேலை எல்லாம் போய் படுன்னு சொல்லிருச்சு, நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. சரி நம்ம அம்மாக்காவது ஒரு ஃபோன் பண்ணி பேசுவோம். அம்மா நாமளா பேசுறேன். ம் சொல்லுமா. ஒட்டடை அடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டியாம்மா? வேலையெல்லாம் பரணிலாம் ஒட்டடை அடிச்சிட்டேன், கீழே மட்டும் கூட்டி விடணும் அவ்வளோதாம்மா. சரி இப்போதான் ஃபோன் பேசிட்டு வச்ச, கொஞ்சம் வேலையா இருக்குன்னு, அதுக்காட்டி வேலையை முடிச்சிட்டியா? இல்லைம்மா வேலையெல்லாம் முடிக்கல, அப்புறம் நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க, உங்க மாமியார் பார்த்தாங்கன்னா திட்ட போறாங்கடி. போ, வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து பேசு. எனக்கு இங்க நடக்கிறத பார்த்தா சிரிப்பா தான் வருது. ஏண்டி ஏன் இப்படி சொல்ற? இல்லம்மா, முன்னாடி ஃபோன் பேசி வச்சுட்டீல, அதுக்கப்புறம் மாமியார் வந்துருச்சு, யார்கிட்ட பேசிட்டு இருக்க என்ன இதுன்னு. நானும் எங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்கேன், எங்க அப்பா சீக்கிரம் சீக்கிரம் சொத்து பிரிக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னேன்னா உடனே மாமியாருக்கு சந்தோஷம். எப்பா அது சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பல்லாம் அப்படி தெரிஞ்சிச்சுமா. அப்படியாமலா? ஆமாமாங்கிறேன், மாமியாருக்கு அவ்வளோ சந்தோஷமா, ஏகப்பட்ட சந்தோஷம். அதுக்கு இவன் எனக்கு எப்படியாவது சொத்து கொடுத்துருவீங்க, அது கைக்கு போவோம் அப்படின்னு. ஆமாம் ஆமாம், சம்மந்தி அம்மாட்ட சொல்லிட்டியா? சம்மந்தி அம்மாவது கொம்பந்தி அம்மாவது போமா, சொத்து வரேன்னு சொன்னே என்னையும் எந்த வேலையும் செய்யாத போய் படுன்னு சொன்ன ஆளு. ஆ முன்னாலாம் நான் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ சொத்து வரணுன்னே இனி எந்த வேலையும் பார்க்காத, ராணி மாதிரி இரு போய் படு அப்படிங்குதுமா. ஆமா, அந்த பாட்டி இந்த பாட்டியை துணி துவ போ அப்படின்னு அமுச்சு விட்டுருச்சுமா. அதுவே முடியலடிங்குது, இது நீ துவச்சாதான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிருச்சுமா. அச்சோ, சம்மந்தி அம்மா சரியான ஆளாதாண்டி இருக்கு. ஒரு சொத்துக்காக பெத்த அம்மாவே வேலை வாங்குமா அது? ஆ ஆமாங்கிறேன், சொத்துக்காக அவங்க அம்மாவே வேலை வாங்குமா அது. சரியான ஆளு. ம் பணம் பணம் அலையிற ஆளு. அதெல்லாம் எப்போதான் மாறப்போகுதுன்னு தெரியல. மனுஷங்க பாசமும் நேசமும் இருக்கிற பணம் பணம் இருந்துட்டுன்னா கடைசி வரைக்கும் பணத்தை ஏற்றிட்டு போகுது. சொல்லு, நீ சொல்வது வேணா உண்மை தாண்டி. ஆனா உங்க அப்பா சீக்கிரம் சொத்தை பிரிக்கிறேன்னா உன் கதை அதோ தானே ஆயிரும். நீ வேறம்மா, அப்பெல்லாம் நடக்காது அப்படின்னு நான் நடத்தவும் விட மாட்டேன். சரி, என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம் தான். உன் காட்டுல அடமழை இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் இல்லம்மா, எல்லா நாளும் என் காட்டுல அடமழை தான். இனிமேட்டு பாரு. பாப்போம் பாப்போம், உங்க அப்பா சொத்தை பிரிக்க முடியாதுன்னு சொன்னார்னா சம்மந்தி மனையில புஷ்ஷுன்னு ஆயிரும். என்னம்மா நீ கூட நல்லா காமெடி பண்ற? அட போடி, நீ வேற, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஃபோனை வை. உனக்கு வேலைங்கிறதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணி ஏன் வேலையா இருக்காத, வை ஃபோனை. சரிம்மா, ஃபோனை வச்சிரு. என் மாமியார் உருட்டு கிளவி, அதை பெத்த அம்மா மொட்டை கிளவி, என்னைய பொங்கலுக்குலாம் எவ்வளோ வேலை வாங்குனீங்க? அதை செய் இதை செய்யணும், அவ்வளோ பொங்க பானையை போட்டு சுத்தமாக வளர்க்கணும் நீட்டாக வளர்க்கணும் எல்லா வேலையும் பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் ஜாலியாக டிவி பார்த்தீங்களே. இப்போ நானும் டிவி பார்க்க போகிறேன், எனக்கு ஒரு வேலையும் இல்லை, என் காட்டில் நான் ராணி. மாமியார் கிளவி, இனிமேட்டு வேலையெல்லாம் நீ தான் செய்கிறேங்கிற. செய்ய செய்ய, நீ நல்லா படுத்து கிடந்தீல, நான் தானே செஞ்சேன், இனிமேல் நீ எல்லாத்தையும் ஆரம்பி. நான் இனிமேட்டு படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன். என் பொண்ணு சொந்த ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது நீ எந்த வேலையும் செய்ய வேணாமா, உன்னை நல்லா பார்த்துக்க வேணாம் அப்படின்னு சொன்னாலே, இப்போ உட்காந்துட்டு சொத்துக்காக என்னை துணி துவைக்க விட்டுட்டா வேலையெல்லாம் செய்ய விட்றாளே, நான் என்னத்த சொல்லுவேன்? என் பொண்ணு கீழே விழுந்து கிடந்தப்ப கூட அவளை நல்லா பார்த்துக்கிட்டேனே, எப்படி பார்த்துக்கிட்டேன்? அவளுக்கு யூரின் போகவும் மோஷன் போகவும் கஷ்டமாக இருந்துச்சு, எல்லாத்தையும் நான் அள்ளி கொட்டினேனே. அவளுக்கு என்ன கண்ணு தெரியலையா கடை தெரியலையா? என்னைய பார்த்து போய் துணி துவன்னு சொல்லிட்டாளே, என் வயசு என்ன, நான் எப்படி துவைப்பேன் குனிஞ்சு? எனக்கே வலிக்குதே முதுகலாம் குனிஞ்சு குனிஞ்சு துணி துவைச்சு. கடவுளே, கொஞ்சம் கூட அவளுக்குன்னு மனசாட்சி இல்லையா? பெத்த அம்மானு கூட பார்க்காம சொத்துக்காக இப்படி வேலை செய்ய விட்டாலே என்னைய என் பொண்ணு. அவ சரி நல்லா பார்த்துக்குவா, என்னை நல்லா வச்சு சோறு போடுவா அப்படின்னு பார்த்தா சோத்துக்கே சிங்கரிக்கிற நிலைமை ஆயிடுச்சு என் நிலமை. இது வேற சொல்லி போட்டாலே, வேலை செஞ்சாதான் சோறுன்னு அப்படின்ட்டாலே, இனிமேல் நான் என்னென்ன வேலை செய்யணுமோ தெரியலையே.
கடவுளே, உனக்கு என்ன கண்ணு இல்லையா? என் பொண்ணை ஏன் இப்படி மாத்தின? என் பொண்ணு என் பக்கம் எப்படி இருந்தா அம்மா அம்மான்னு என்னையே சுற்றி சுற்றி வந்தாளே, இப்போ சொத்துக்காக என்னை வேணான்னு விரட்டி துணி என்னை வேலை வைக்கிறாளே, வேலை வாங்குறாளே கடவுளே. ஏ கிழவி, நீங்கள் தான் துணி துவைக்கிறியா? துவ துவ. பொங்கலுக்கு என்னை எவ்வளோ பாத்திரம் இருக்க சொல்லி வெளியே எடுத்துகிட்டு போட்டு அம்மாவும் பொண்ணும் எனக்கு எவ்வளோ வேலை வாங்குனீங்க. அப்போல்லாம் நீனு சும்மா உட்காந்துட்டு எனக்கு ஹெல்ப் கூட பண்ணாமல் உட்காந்து ரோட்டை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தீல. ம் செய்ய செய், சொத்துக்காக உன் பொண்ணு நீ துணி துவைக்க வச்சிட்டா? செய் செய், நல்லா செய். ஏ கிழவி, உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். வயசான கூட பார்க்க முடியல, எப்படிலாம் பார்த்துட்டேன், சோறு போட்டேன். ஆ அந்த நன்றி உணர்வு கூட உன்கிட்ட இல்லை உனக்கு. எனக்கு என் மாமியாருக்கு சண்டையை மூட்டிட்டு எப்படிலாம் வேலைக்கு பார்த்து சிரிச்சிட்டு இருந்த நீங்க. ம் செய் செய், இதுவும் செய், இதுக்கு மேலே நீ செய்யணும், பார்த்துக்கோ. இந்த சொத்தை காரணம் காட்டி நானும் ராணி மாதிரி வாழ போகிறேன் பாரு. உன் பொண்ணை உன்னை சும்மா விடாது, வேலையாக செய்ய விட்டு இந்த வீட்டை விட்டு நான் ஓட வைக்கல. என் பேர் அமலா இல்லை. நீயும் இந்த வீட்டில் என்னை எவ்வளோ வேலை வாங்குறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு நீ ஓடலை பாரு, இது கண்ணால் நடக்கும். இதுக்கு மேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது. பின்னாடி நம்மளை பார்த்துச்சு கிளவி, அவ்வளோதான். நீயே செய்யு, நம்ம எல்லா வேலையும் வாங்க வச்சிரும். நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். அதனால வேலை செய்யாமல் இப்போ துணி துவச்சி கீழே குஞ்சு குஞ்சு அலசி எனக்கு முதுகெல்லாம் வலிக்குதே. முதுகு வேலை சுளுக்கு விழுந்துச்சோன்னு தெரியலையே, போய் பார்க்கணுமே. யார் என்னை கூட்டிகிட்டு போவா? எனக்கு யாரு இருக்கா? என் பொண்ணு இப்படி பண்ணிட்டாலே என்னைய. துணி நல்லா துவச்சி அலசு அப்படின்னு சொன்னா இங்கே உட்காந்து துணி அலசாம வேடிக்கை பார்த்துட்டே இருக்கு. மா மா சொல்லுமா ராணி. ஆமா, துணி துவைக்க சொன்னா வேடிக்கை பார்த்துட்டே இருக்க. நல்லா துணியை துவச்சி அலசினியா இல்லையா? என்னோட சக்திக்கு முடிஞ்ச அளவு தான் துவைக்க முடியும். நான் வந்து பாப்பேன் துணியை நல்லா துவைக்க வச்சுக்கோ, திருப்பி துவைக்க விட்டுருவேன். வாடி வா என் பெத்த மவளே, என் சொந்த ஊர்லேருந்து என்னை கூட்டிட்டு வரும்போது நீ என்ன சொன்ன? உன்னைய வேலையே வாங்க மாட்டேமா, உன்னை உட்கார வச்சு சோறு போடுவேன் அப்படிங்கிற. இப்போ என்ன சொல்ற? வேலை செஞ்சாதான் சோறு அப்படிங்கிற. என்ன சொல்றது நானு? அது வயசானவங்கள டி முடியாதவங்கள உட்கார வச்சு இப்படி வேலை வாங்குவாங்களா? இதுக்கே உனக்கு அடுக்கலையாடி? உங்க மனசாட்சி இல்லையா? ஆ சும்மாவா? ஒரு கோடி சொத்து வருதுல்ல, அப்புறம் என்ன செய்யி. என்ன உன் சொத்தா? உன் மருமகளோட தானே, அதுக்கே நீ ஆடிட்டு இருக்க. மருமகளோட இருந்தாலும் அது எனக்கு தானே வரும். எப்படி உனக்கு வரும்? அது உன் பையனுக்கு தான் போகும். உன் பையனுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்களுக்கு போயிடும். உனக்கு எதுவுமே வராது. வீட்டில் அமலாக்குன்னு சொத்து வந்ததுக்கப்புறம் என் பையன் என் பேர்ல தான் எழுதி வைப்பான். சொத்து உனக்கு தான் கிடைக்குன்ட்டு இப்படி நீ கனவு காண்டே இரு. நீ கண்ணார் தானே பார்க்க போற உன் மகளும் எப்படி வாழ போறான்னு. அதுக்காக பெத்த தாயை இப்படி அழுக வைக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? நான் பணத்துக்காக என்ன வேணா செய்வேன், பெத்த தாய் என்ன பெத்த பிள்ளைய அழுக வைப்பேன். பாவம் புள்ள உன்னையும் சுத்தி சுத்தி வர அம்மா அம்மான்னு உன்னையும் நம்பிட்டு இருக்கான். அவனையும் நீ கெடுத்துறாத. என்னைய தான் இப்படி பாலுங்கிறதுல தள்ள மாதிரி என்னைய வேலை வாங்க வச்சிட்ட, அவனையும் ஏமாத்திடாத. பாப்போம் பாப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு வா, அப்பதான் சோறு உனக்கு. எப்பவுமே அம்மா அம்மான்னு சிரிச்ச முகத்தோட பேசுறவ இப்ப என்னைய பார்த்து முறைச்சிட்டு பேசுறியே, ஏண்டி அவ்வளோ என்னை பிடிக்காம பேச்சா உனக்கு? இனிமே அப்படிதான் பாத்துக்கோ. நானும் இங்கிருந்து எல்லாத்தையும் பார்க்க தானே போறேன். உன் மருமக உனக்கு நாமத்தை தான் போட போறா பாரு. நாமத்தை போறாலோ இல்லை பட்டைய போறாலோ என்ன வேணா இருக்கட்டும், ஆனா சொத்து எனக்கு தான். இப்படியே உனக்குன்னு உனக்குன்னு எல்லாத்தையும் உனக்குன்னே வேணும்னு நினச்சிட்டு உனக்காக வந்தவங்க யாரும் வரமாட்டாங்க கூட. நீ கடைசியா தனி மரமக்காடாக தான் இருக்க போற. எங்க அம்மா வாச்சின்னு சாப்பாடு ரசம் மோர் எல்லாம் ஊத்துலான்னு பார்த்தேன், ரொம்ப ஜாஸ்தி பேசுற. உனக்கு சாம்பார் மட்டும்தான்.
சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணியை காய போட்டுருவான். வந்து திருப்பி பார்ப்பேன். துணி அழுக்கா இருந்துச்சு திருப்பி நீ தான் துவைக்கணுமா, பார்த்துக்கோ. ஆகட்டும் டி, ஆகட்டும். பெத்த தாயை பிடிச்சி இப்படி வேலை வாங்குறியே, இல்லை நல்லா இருப்பியா? நல்லா இருப்பியாடி? சொல்லு பார்ப்போம். நானே வயசான காலத்தில் குனிய முடியாமல் நிமிர முடியாமல் இருக்கேன். என்னை போய் குனிஞ்சு துணி துவ அலசுன்னு சொல்லிட்டீல, எல்லாம் பார்த்துக்கோடி. பின்னாடி காலத்தில் உனக்கு கஞ்சி தண்ணி ஊற்ற கூட யாரும் வர மாட்டாங்க, பார்த்துக்கோ. இப்போ முடியாமல் இருந்து காலைல கட்டு கட்டிருந்தல, அப்பெல்லாம் உன்னை யார் கவனிச்சது? நான் தானே உன் பீயை அள்ளி கொட்டி உனக்கு மூத்திரம் வந்தப்ப எல்லாம் பேடெல்லாம் மாற்றி விட்டு ஆ, எல்லாத்தையும் மாற்றி உனக்கு நல்லது செஞ்சா என்ன இப்படி பண்ணிட்டீல? போதும் போதும், நான் இங்கே இருந்தால் தானே என்னை இப்படி பண்ணுவேன். நான் என் சொந்த ஊருக்கே போயிட்டேன். இனிமேல் நான் இங்கே வரவும் மாட்டேன், உன் முகத்துல முழிக்கவும் மாட்டேன். அப்படியா? சரி சரி, துணியை துவச்சு அலசிட்டு காய போட்டு அதுக்கப்புறம் கிளம்பு. பெத்தம்மா இப்படி சொல்லிட்டாலும் கூட அப்போ கூட உனக்கு மனசு மாறல. ஆ, எப்பவுமே இப்படியே இருடி, நல்லா இருப்ப நீ, ரொம்ப நல்லா இருப்ப. இந்த வீட்டை விட்டு நான் போகிறேன், இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன் இனிமேல. எனக்கு உள்ளார ஏகப்பட்ட வேலை இருக்கு, உங்ககிட்ட பேச நேரம் இல்லை. சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு துணியில எடுத்து வச்சுட்டு கிளம்பு நீ ஊருக்கு. நான் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் யாருமே உனக்கு தெரியும், அம்மா அப்படி கஷ்டப்படுத்திட்டோமே, அழுக வச்சிட்டோமே, வேலை வச்சிட்டோமே, ரொம்ப பேசிட்டோமே அப்படின்னு. நீ நடப்படி, கண்டிப்பா நீ நடப்ப, இது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். பார்க்கலாம், நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குதான்னு. கடைசி வரைக்கும் உனக்கு அம்மான்னு சொல்ல கூட மனசு வரல. இப்போ சொத்து வந்ததுக்கப்புறம் வாங்க போங்க என்ன ஏதுன்னு எது மட்டும் மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்க. ஏண்டி? சரி போடி, என்னமோ பண்ணு போ. நான் பேசுகிறேன், பதில் கூட சொல்லாமல் அவ பாட்டுக்கு போறா. இவளுக்கு அந்த அமலா கூட தேவலாம் உங்களுக்கு, என்னை எப்படிலாம் பார்த்துக்கிட்டா. ஆனால் அவளை நான் நல்லா பார்த்துக்கல. இவங்களை ரெண்டு பேருக்கும் செஞ்சு முடிச்சு வச்சு சண்டை மூட்டி விட்டு நான் பாட்டுக்கு ரசிச்சுட்டு இருந்தேன். இப்போதான் எல்லாம் எனக்கு புரியுது. கடவுளே.